ஊரு பூரா போய் என்ன லவ் பண்ற, நான் உன்னால மாசமா இருக்கேன், எனக்கு கல்யாணம் பண்ணி உன்னால மாசமா இருக்கேன் அப்படின்னு உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும் நெஞ்சில?
ஏய், உன்னை லவ் தான் பண்றேன். ஏய், சட்டை பிடிச்சினா மரியாதை கட்டுடும்.
மரியாதை கெட்டு உன் வயசுக்கு உன் சைஸுக்கும் மண்டையில முடியல, உனக்கெல்லாம் லவ்.
ஏய், இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
நான் யார் லவ் பண்ண தெரியுமா? நான் இனியன்னு ஒருத்தர் லவ் பண்ணிட்டு இருக்கேன்.
நீ எவனாவது லவ் பண்ணு, நான் உன்னை லவ் பண்றேன்.
நீ என்ன லவ் பண்ண பத்தாது, அவன் நானும் உயிருக்கு லவ் பண்ணிட்டு இருக்கான்.
ஏய், உன் கூட நான் வாழ்ந்தே ஆக வேண்டிய.
ஏ நான் பாண்டிச்சேரியில அவனால நான் மட்டும் போப்பேன்டா.
நீ பாண்டிச்சேரியில கண்டிக்க, நீ எந்த ஊர்லாம் கட்டிக்க.
ஆடி மாசம் நாங்க போய் பொறுமையா இருக்கோம்.
ஏய், நீ இல்லாம நான் இல்ல, நீ எனக்கு வேணும்.
ஆடி மாசம் கல்யாணம் பண்ண மாட்டாங்க. நான் உன்னை லவ் பண்ணல, அவ்வளவுதான்.
நான் உன்னை கல்யாணம் பண்ணியே ஆகுவான்.
ஊரு பூரா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா சொல்லுவேன். நான் இன்னும் லவ் பண்ணல சொல்ல.
ஏ, அப்படி தாண்டி சொல்லுவேன்.
ஏ ஏ மானக்கட்டவனே, நீ வரும்போது நான் வீடியோ கால் பேசியிருந்தல ஷூட்டிங்ல, கழட்டி காமிச்சிடாத நாங்க பேசியிருந்தோம்.
உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணு. ஆ, பேசுனதா?
அதை பார்த்து மட்டும் என்ன இன்னும் லவ் பண்ற?
ஏய், ஊரு ஃபுல்லா நான் தாண்டி சொன்னேன், உன்னை வச்சிருக்கேன்னு சொன்ன, உன்னை கல்யாணம் பண்றேன்னு நான் தான் சொன்னேன்.
நான் அவன்கிட்ட கழட்டி காமிச்சேன்டா.
நீ காமி, நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு வா, ஆனா தாலி உன் கழுத்துல தான் நான் கட்டுவேன்.
நான் அவங்களும் ஒன்னாவே இருந்துட்டேன்.
ஏ, I love you Divya.
C கரும, நான் அவங்களும் மசுரு மசுரு.
A Divya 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 Divya. ஏ திவ்யா, அங்க வா, அங்க வா.
ஏய்
ஏ, நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
உனக்கு எழுந்துச்சு நிக்கவே வக்கு இல்ல மயிறு.
ஏ கோபால், ஏய், நீ என்ன அடிச்சுன்னு வச்சுக்கோ, மறுது கட்டுடுவா.
உனக்கு நான் கேக்குதா? கேக்குறேன், நான் கேக்குதா?
எதுக்கு இப்ப தூக்கி சொருவுற?
என்னடா
எதுக்கு தூக்கி சொருவுற? எதுக்கு தூக்கி சொருவுற?
தூக்கி சொருவிட்டு உன்னை சொருவதாண்டா தூக்கி சொருவுற.
நான் உன்னை சொருவுறேன், நீ வா, நீ வா.
நீ என்னடா என்ன நீ சொருவியாடா? நான் உன்னை
ஏ, மரியாதை கட்டணும் தெரியுமா? இந்த நான் உன்னை கல்யாணம் பண்ணி ஆகுவோம். நான் உன்னை கல்யாணம் பண்ணுவேன், கல்யாணம் பண்ணுவேன்.
கல்யாணம் எவ்வளவு தைரியம் இருந்தா என் மேலேயே கை வைக்கிற அளவுக்கு உனக்கு நெஞ்சு தைரியம்.
ஏய், நீ ஒரு ஆம்பளை மேல கை வைக்கலாமா?
மஜ மஜ. நான் வப்புடா, உனக்கு நான் கேக்குதாடா?
ஏய் ஏய், எல்லாம் பாக்குறாங்கடி.
கை போச்சு.
கை என்ன போச்சு? நீ தான் என் சட்டையெல்லாம் கிழிக்கிற.
நான் கிழிக்கிறேனா?
ஏ, உனக்கு எனக்கு இனிமேல் வந்துடும். லவ் பண்ணுங்கிற ஒரே காரணத்துல உன்னை விட்டு வைக்கிறேன் தெரியுமா? நீ தான் உனக்கு நான் கல்யாணம் பண்ணி ஆகுவேன். நீ போய் உங்க அப்பா அம்மாட்ட யார்கிட்ட வேணாலும் சொல்லு, உனக்கு மரியாதை கட்டுரும்.
மரியாதை கட்டுறோம்.
எவனும் நீ கல்யாணம் பண்ண கூடாது, நான் தான் கல்யாணம் பண்ணுவேன். ஏ, பதில் சொல்லிட்டு போ.
போற பின்னால வராத.
எங்க போறா?
அப்ப என்னோட இன்னொரு சுயரூபத்தை நீ பாப்ப.
நான் பாக்குறேன், நீ பாக்குறாண்டி நான் வந்துருக்கோம்.
என்னடா என்னடா அசிங்கமான வார்த்தையில என் வாயில வர வைக்காத.
இங்கப்ப.
சிரிக்க வைக்கிறியா என்ன? இல்ல சோத்துல உப்பு தான் போடுறீங்களா இல்ல வேற எதுவும் போடுறீங்களா?
ஏய், நான் உன்னை நம்பி கல்யாணம் பண்ணுவேன். உன்னை தவிர நான் யாரு கூட வாழ மாட்டேன்.
என்னடா நான் உன்னை கல்யாணம் பண்றது ஒண்ணுதான். இந்த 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 ஒரு இந்த ரோட்ல போற பன்னிக்குட்டிய கல்யாணம் பண்றது ஒண்ணுதான்.
நீ ஏதாவது பண்ணு, நான் உங்களோட தான் வாழ்வோம், உங்களோட தான் வாழ்வேன்.
நான் உன் கூட வாழ முடியாது, முடியாது.
ஏ திவ்யா, நான் சொல்ல கேளு. I love you, I love you, I love you. ஏ, கத்து கத்துனா அப்படியே நான் போயிடுவேனா? நான் போக மாட்டான். வா, கோயிலுக்கு போய் தாலி கட்டிக்கு வா. ஏய், எதுக்கு முடிய எடுத்து என் மூஞ்சில எடுக்கிற? ஏய், இப்ப எதுக்கு அதெல்லாம் ஊக்குற? ஏய், என் திவ்யா சிரிச்சுட்டா, ஒத்துக்கிட்டா. ஒத்துக்கிட்டியா? கை கூட.
இந்த கிளிப் எடுத்து அதை போட்டு நான் வந்து டிப்புக்கு போட்டு நான் போட்டு பூட்ட போறேன்.
ஏய்,
அப்பதான் நீ லவ் பண்றேன்னு யாரும் தேடி போக மாட்டேன்.
எதை போட்டு போறா? எதை போட்டு போறா? நான் கல்யாணம் பண்ணிக்கிறோம், வா.
கல்யாணம் பண்றது அது இருந்தா
அதை இங்க கொடு.
கல்யாணமா கேக்குது.
ஏன் விளையாடாத. ஏ, திவ்யா ஒத்துக்கிட்டா. ஐயோ.